Hi friends, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப்ல மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா IVF இன்ஜெக்ஷன்ஸ், டேப்லெட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரியருமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வாங்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாய் மெடிக்கல்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ்க்கு நான் வந்து ஆன்சர் பண்ண வந்து பார்க்குறேன். நிறைய பேருக்கு நான் வந்து கமெண்ட்ஸ்லேயே வந்து ரிப்ளை பண்ணுறேன். பட் இருந்தாலுமே ரிப்பீட்டட் கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்றதுனால தான் வந்து நம்ம வந்து வீடியோவாக வந்து நம்ம போடுறோம். உங்களுக்கும் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்கள் கமெண்ட்டும் வீடியோவாக வந்து நம்ம வந்து பண்ணலாம். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலியமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் என்ன டவுட் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IVF ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு ஃபோர் மந்த் வந்து ஆகுமா, ரொம்ப லாங் பீரியடாக இருக்குது அப்படின்ற மாதிரி கே கேட்டிருக்காங்க. ஐவிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தட் இருக்குது. ரெண்டு ப்ரோட்டோகால் வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் ப்ரோட்டோகால், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் ப்ரோட்டோகால். அந்த ஷார்ட் டேர்ம் ப்ரோட்டோகால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து எம்ப்ரியோஸை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. எந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ரியோஸை வந்து எக்ஸ் வந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதம் எம்ப்ரியோவை ஃபார்ம் பண்ணி அதே மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எம்ப்ரியோஸை வந்து உங்கள் யூட்ரஸில் வந்து வச்சுருவாங்க. இது வந்து ஃப்ரெஷ் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ஷார்ட் பீரியட் தான், ஒன் ஆர் டூ மந்த்லேயே உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். இந்த லாங் டேர்ம் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா IVF போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேசிக்கான சில டெஸ்ட்டு வந்து பண்ணுவாங்க. அவங்களுக்காகட்டும் அவங்க ஹஸ்பண்டுக்காகவும் பேசிக்கான சில டெஸ்ட்டை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உங்களோட யூட்ரஸ், ஓவரீஸில் வந்து எவ்வளோ எக்ஸ் வந்து வளருது இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஒன் மந்த் ஆகும். அதுக்கப்புறம் IVF ப்ராசஸ்க்கு நீங்கள் ஓகே சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எக் பிக்கப் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. அந்த ட்ரான்ஸ்ஃபர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியம் வந்து கரெக்டாக இருக்கணும், ஹார்மோன் லெவலும் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாமே பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இந்த லாங் டேர்ம் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு த்ரீ மந்த்தாவது ஆகும் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறதுக்கு. செகண்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நான் ஆல்ரெடி எல்லா வீடியோஸ்லையும் வந்து சொல்லியிருப்பேன், அப்பயும் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க ஐவிஎஃப்க்கு வந்து எவ்வளோ தான் ஆகும் அப்படின்னு கேட்குறீங்க.
ivf வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ivf வந்து நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் உங்கள் டாக்டர் கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ivf procedure start ஆகிறதுலேருந்து உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த வேல்யூ வர வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட வந்து உங்களுக்கு ஆகும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சில மெடிசன்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் வந்து ஒரு சிலது வந்து அந்த பேக்கேஜில் கவர் ஆகாதுன்னு உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் முடியறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக் ஆகிடும். பாசிட்டிவ் வந்ததுலேருந்து டெலிவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நிறைய அமௌண்ட் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஒரு த்ரீ லேக்ஸ் கிட்ட அந்த டெலிவரி வரைக்குமே பார்த்தீங்கன்னா three lakhs to three point five lakhs கிட்ட ஆகலாம். தேர்டு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஈடி ஷாம்பு வந்து யூஸ் பண்ணலாமா, நம்ம தலைக்கு வந்து ஷாம்பு வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நான் இந்த வீடியோ வந்து ஆல்ரெடியே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு ஈட்டி முடிஞ்சிச்சு அப்படின்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து தலைக்கெல்லாம் குளிக்கலாம், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மைல்டான ஃப்ளேவர் இருக்கிற ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் சீயக்காய் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க, தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதையுமே நீங்கள் வந்து தண்ணியில் டைல்யூட் பண்ணி தான் யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஷாம்பு வந்து ஒரு ஜக்கில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா எடுத்துக்கோங்க. அதில் அந்த ஒரு ஷாம்புவை வந்து நல்லா வந்து டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதில் அதனோட கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து குறையும். நம்ம டேரெக்டாக ஷாம்பு வந்து தலைக்கு அப்ளை பண்ணும்போது நிறைய கெமிக்கல்ஸ் வந்து நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இந்த மாதிரி வாட்டரில் டைல்யூட் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக ஷாம்பு வந்து யூஸ் பண்ணலாம். இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, muskmelon சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமாக சாப்பிட்லாம். சுகர் போடாமல் நீங்கள் வந்து muskmelon வந்து சாப்பிட்லாம். பட் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட் தான். நம்ம வந்து சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா muskmelon சாப்பிட்லான்னு ஒன்று ஒரு ஃபுல் பழத்தையுமே வந்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடாம கொஞ்சமாக நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ivf treatment வந்து ஸ்டார்ட் பண்ணதும் எதுக்காக Day two வர சொல்கிறாங்க அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருக்குது. இந்த மாதிரி இந்த கொஷின் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். எதுக்காக பர்டிகுலராக Day two வர சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பீரியட் ஆனதும் வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டைகள் வளர ஆரம்பிச்சிடும். கருமுட்டைகள் எப்போ வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியடான அந்த அந்த டேலேருந்து இல்லை நெக்ஸ்ட் டேலேருந்து உங்களுக்கு வந்து அந்த கருமுட்டைகள் வந்து வளர ஆரம்பிச்சிடும். கருமுட்டைகள் வந்து எப்படி வளருது, இப்போ எக் பிக்கப் ப்ராசஸ் பண்ண போகிறாங்கன்னா உங்களோட எக்கு க்ரோத் எல்லாம் எப்படி இருக்குது, எக்கு என்ன மாதிரி சைஸில் வந்து வளருது, எல்லாமே நார்மலாக இருக்கா, எண்டோமெட்ரியம்லாம் எப்படி இருக்குது, அதாவது உங்கள் கர்ப்பப்பை சுவரெல்லாம் எப்படி இருக்குது, இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்கேனில் வந்து பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா Day two வர சொல்கிறாங்க. டே டூவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில ஹார்மோன் டெஸ்ட்டும் வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா Day two தான் வந்து வர சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஈடி ஜாப் போகலாமான்னு ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் நீங்கள் ஜாப் போங்க. இப்போ எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணாமல்.
ஒன்ஸ் உங்களுக்கு அந்த ஃபிஃப்டீன் டேஸ் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் பாசிட்டிவ் அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் டாக்டர்கிட்ட வந்து நீங்கள் வந்து சொல்லிவிட்டு உங்கள் ஜாபை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டோவில் போகிற மாதிரி, பஸ்ஸில் போகிற மாதிரி, போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது, ட்ராவல் இருக்குது அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் வந்து கேட்குறீங்க. ஐவிஎஃப்க்கு, P C O D, P C O S, weight loss, thyroid, infertility, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நீங்கள் வந்து டயட் சார்ட் வந்து கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் இந்த ஜெஸ்டேஷனல் மதரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ்க்காக வந்து டயட் சார்ட் வந்து கேட்குறீங்க. உங்களுக்கு டயட் சார்ட் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். ஜஸ்ட் ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸில் வந்து உங்களுக்கு டயட் சார்ட் வந்து நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.